அடிகள் போற்றி. அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்மை உடனாய திருக்காலீஸ்வரர் பொற்பாத கமலங்கள் போற்றி போற்றி. குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. ஓம். வாங்க கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட வாசப்படி தாண்டி உள்ள போயிடுங்க.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க ரெண்டு பேரும்.
பார்த்து பார்த்து.
சிவாய சிவாய.
என்கிட்ட கொடுத்துமா அதெல்லாம் கேட்கல.
வாங்க ஐயப்பா போடுங்க.
நானே காலையில் சாப்பிட்றது கிடையாது.
உங்களுக்கு முனீஸ்வரன் தானேமா குலதெய்வம்? முனீஸ்வரன் தானே?
நானே சாப்பிட்றது கிடையாது.
ஏன்னா எல்லாரும் முனீஸ்வரன் நினைச்சுங்க, முனீஸ்வரன் நினைச்சே போடுங்க.
இங்க தாண்டி வந்து போகணும். இல்ல இல்ல பரவாயில்ல.
ஏன்னா இவர் வந்து எல்லா மகா தெய்வம், அவர் வந்து நம்மளுக்கு காவல் தெய்வம், அவர் தான் முதல்ல எல்லாம்.
நீங்க தூக்கி விசிறீங்களே சொல்லிட்டே தூக்கி விசிறி.
அதனால அவரே நினைச்சு ஈஸ்வரா கருவுருவமா இருந்து இங்கு உங்களுக்கு
பின்னாடி டீ இதில் ஊற்றிட போகிற கிளாஸ் இல்லை
இந்த டீ ஏன்டா நீங்கள் வச்சாங்க?
வச்சாங்களா? நான் வச்சுக்கிறேன். வரோம் டீ ஊற்றுறோம்.
இதில் மாட்டி வச்சுட்டு ஊற்றுங்க வச்சு இதில் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாண்ணா.
நீங்கள் தான் ஊற்றுக்க ஒன்றும் குடிக்க மாட்டாங்க. என்னது?
இதில் மாட்டி வச்சுட்டு ஊற்ற சொன்னாங்க.
ஆ என்ன?
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடமிடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
நீ வாங்க, நீ வாங்க.
நீ எவ்வளவு உருகி செய்தியோ அவ்வளவும் அவர் இறங்குவார். அதுதான் நம்ம சாமி. ஆதியாய் நடுவுமாகி அளவில் அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. அப்பா போடு, நீங்க வாங்கிக்கலாம். என்ன சரியண்ணா?
நீ போடு, நீ வாங்கி.
அது அவருக்கு
ஆ வாங்கி. ம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை கண்ணில் நல்ல துரும் கழுமல வளநகரே பெண்ணில் நல்ல ஆளுடும் பெருந்தொகை இருந்ததே. ம்
போதுடா, அப்படியே பண்ணு.
அது கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். அது சாம்பிள் கட்டு விட.
ம் ம்.
ஆ அப்படிங்க. ஓம் சொல்லுவது அறியேன் வாழி தோன்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்தருளி என்னை வழி தொட்டு
அங்கே பாருங்கக்கா, குட்டி பாப்பா பாருங்க,
அன்னைக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன்.
கொண்டாய் போற்றி எல்லையில்
அப்போ
குட்டி பாப்பா பாருங்க.
இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி தில்லையம்பலத்துலாடும் சேவடி போற்றி என்ன.
அக்காவை பார்க்கலாம், அக்காவை தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
தூங்கி இருந்தா வராங்க. தூக்கம் வருதான்.
நீர் வழங்கும்.
வீட்டிலே தூங்க வேண்டியதானே?
ஓம்
கல்யாணம்
புகுந்த அதனால் திருநீர் எடுத்து எல்லாம் விட்டுங்க.
அவங்க தான் வரோம்.
திருநீர் எடுத்து எல்லாம்
டீ வச்சுட்டு போகிறேன்.
டீ டீயை தான் நாணியில் மாட்டுறாங்க. இந்த வர்றா,
அப்படியே தொட்டு கும்பிடுங்க, அப்படியே தொட்டு கும்பிடுங்க எல்லாருமே.
அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்டுங்கண்ணா. எங்க அண்ணன்.
இந்த இதில் எடுத்து மாட்டிடுதுல.
உங்களுக்கு தெரியும் அவங்க, அவரு தான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்துருக்கேன், பட் ஆனால் ஞாபகம் இருக்கா?
அப்படியே மேலே போடணும்.
ஓம் உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிளியின் உருவெழுதி உயிராவணம் செய்திட்டு உன்கை தந்தால் உணரப்படுவாருட்டி வாழ்த்தி ஐராவணமேரா தானேரேறி அமரர் நாடாலாதே ஆரூர் ஆண்ட ஐராவணமே என் அம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. ஓம் கட்டுநீக்கற் கலையே போற்றி. ஓம் நிலை நிறுவ கலையே போற்றி. ஓம் பட்டறிவு கலையே போற்றி.
இதுக்கு மேலே சேர் நோத்த முடியாது.
ஓம் அனைத்தமதி கலையே போற்றி.
ஏய், டீ எடுத்து கீழே வையாண்டா.
ஓம் அனைத்தமதி கப்பார் கலையே போற்றி. இதான் ஈசான பெருமான். ஓம் கலைகள் விளங்கா நின்ற குண்டமே போற்றி போற்றி.
மாமாவோட ஒரு போஸ்.
ஓம் அயனே போற்றி.
என்னது?
ஓம் அரியே போற்றி.
மாமா அப்படியே திரும்பி ஒரு போஸ் கொடுக்க சொன்னேன், அவர் அப்படியே வந்துட்டார்.
ஓம் அரணே போற்றி. ஓம் அன்னகா போற்றி. எல்லாரும் ஓம் சத்தமா சொல்லணும். ஓம் சொல்லணும். ஓம்ன்ற ஓங்காரம் வரணும்.
ஓம் நம சிவாய. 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 நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அந்த நெல்பொறி இருக்காங்க. நெல்பொறி இருக்கு பாருங்க. அது இல்ல, அது இல்ல, அது.
பாக்கெட்.
பச்சரிசி ஆ தோசைன்னா ஊற வச்சு கழுவி வெல்லம் போட்டு வச்சு சரி.
ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
இப்போ தீமுகத்துல குலதெய்வம் எழுந்திருக்கிறார். ஓம் சிவனெனும் நாமும் தனக்கே உடைய செம்மேனி எம்மான் அவனே ஆட்கொண்டு அருட்பிலுமாகி அவன் தனையான் பவனெனும் நாமும் பிடித்துத் திரிந்து பன்னால் அழைத்தால் இவன் என்னை பன்னால் அழைப்பொழியான்.